ரெங்கநாயகி சமையல் கட்டில் பரபரத்து கொண்டிருந்தாள். சமையல் கட்டு வாசல் படியில் வந்து நின்ற சோபனாவிற்கு ரங்கநாயகி தன்னை கவனிக்காமல் சமையல் வேலையிலேயே மூழ்கியிருப்பது பாசாங்கு செய்வதாகப்பட்டது. ஒருவேளை உண்மையிலேயே தன்னை கவனிக்கவில்லையோ என்ற சந்தேகமும் வர, சித்தி குட் மார்னிங் என்று ஆரம்பிக்கலாமா? அது ஏன் குட் மார்னிங் அம்மா என்றே வாய் நிறைய அழைத்தால் என்ன? குழப்பம் வந்தது. அம்மா செத்துப்போய் இரண்டு வருஷம் கழித்து அந்த இடத்தை நிரப்ப இந்த ரங்கநாயகி வந்து மூன்று மாதம் முழுசாய் ஓடிவிட்டது. வந்த ஒரு வாரத்தில் வீட்டு வேலைக்காரியை நிறுத்தினாள். வீட்டு பொறுப்புகளையெல்லாம் தானே ஏற்று நாள் தவறாமல் நேரம் தவறாமல் சமையல்காரி மாதிரி டைனிங் டேபிளில் சமையல் செய்து வைத்துவிட்டு போவதும் நானே எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிடுவதும், ச்ச, ஏன் இந்த இடைவெளி? இதற்கு காரணம் நானேதான் என்ற கழிவிறக்கம் வந்தது சோபனாவிற்கு. மூன்று மாசமாய் முகம் கொடுத்து பேசாமல் ஒதுங்கி ஒதுங்கி இருந்துவிட்டு திடீரென்று இயல்பாக பேசிவிடவும் மனம் இடம் கொடுக்கவில்லை. சூழ்நிலையின் இறுக்கத்தை தளர்த்தி மெதுமெதுவாக இயல்பு நிலைக்கு வர ஆயத்தமானாள் சோபனா. வாசல் படியில் நின்றவள் மெதுவாகச் செருமினாள். சாரி, கேஸ் சிலிண்டர் பாதி சமையலில் தீர்ந்துடுச்சு, வேற சிலிண்டர் மாற்றி அதனால தான் கொஞ்சம் லேட்டு. ஒரு நொடியில் இதோ டைனிங் ஹாலில் போய் உட்காரதுக்குள்ளே கொண்டு வந்துடுறேன். சாரி ஃபார் the disturbance என்று கூறிய ரெங்கநாயகி மேலும் பரபரத்தாள். சோபனாவிற்கு அதிர்ச்சியாகிவிட்டது. அதற்கு மேல் அங்கு நிற்க முடியவில்லை. வா போ என்று உரிமையோடும் பேசாமல், வாங்க போங்க என்று பேசாமல், தாமரை இலை தண்ணீரை போல் இப்படி ஒரு பேச்சை, பொதுப்படையான பேச்சை சோபனா எதிர்பார்க்கவில்லை. நான் யார்? பெரிய மகாராணியா? என்னிடம் எதற்கு சாரி கேட்க வேண்டும்? பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று மாதத்தில் இருபது இருபத்தைந்து நாட்கள் கேம்ப் சென்றுவிடும் அப்பா. அம்மா செத்துப்போவதற்கு முன் இதே வீடு எப்படியெல்லாம் அமளி துமளிப்படும். உங்களுக்கு எப்போதும் பிஸ்னஸ் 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 இதே சிந்தனை தான். உங்களுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம், காட்சி, குடும்பம், குழந்தைகள்னு? அந்த எழவு பிஸ்னஸே கட்டிண்டு மாரடிக்க வேண்டியது தானே என்று அம்மா கத்துவதும், ஏண்டி நீ இந்த பங்களாவில் ராணியாட்டம் இருக்கிறதும் ladies club, Lions club meeting, பொதுச்சேவை அது இதுன்னு மாருதியில் ஊர் சுற்றுறதும் ஏதோ உங்கள் அப்பா விட்டுட்டு போன சொத்துன்னு நினப்பா? என்னோட உழைப்புடி, ஓயாத உழைப்பு. நீ என்ன என்ன வேணாலும் சொல்லு, பொறுத்துப்பேன். என் பிஸ்னஸை கேவலமாக பேசுனேயோ நான் மிருகமாயிடுவேன் அம்மா. அப்பா பதிலுக்கு கத்துவதும் அம்மா அழுது அரற்றுவதும் இந்த கூத்தெல்லாம் எதுவும் இல்லாமல் இந்த ரெங்கநாயகி வந்த மூன்று மாதங்களாக பலத்த பேச்சு கூட இல்லாமல் இயல்பாக, வெகு இயல்பாக ஓடுகிறதே. ஒருவேளை எல்லாரையும் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு கொஞ்ச நாள் சென்று ஆட்டம் காட்டுவாளோ? டைனிங் டேபிள் முன் கண்மூடி அமர்ந்திருந்த சோபனாவின் நாசியை சமையல் மணம் எட்ட சுயநினைவுக்கு வந்தாள். ரெங்கநாயகியை பரிமாறச் சொல்லி சாப்பிட வேண்டும் போல் இருந்தது சோபனாவிற்கு. ஆனால் அந்த எண்ணத்தை உடனே மாற்றிக்கொண்டாள். சோபனா, வெஜிடபிள் நிறைய சேர்த்துக்கணும், போட்டுக்கோ. எனக்கு எடுத்து போட்டுண்டு சாப்பிட தெரியும், எனக்கு யாரும் பரிமாற வேண்டாம்.
ரெங்கநாயகி வந்த மறுநாள் தனக்கு பரிமாற வந்தபோது அவளை நோகடித்தது நினைவு வர தானே எடுத்து போட்டுக்கொண்டு பேருக்கு ஏதோ சாப்பிட்டாள். ஃபோன் ஒலிக்க ரெங்கநாயகி காது கொடுத்தாள். அப்பாவாய்த்தான் இருக்கும். இன்னைக்கு ராத்திரி வர்றதை ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்துவாரா இருக்கும். Hello, Ranganayaki speaking. அப்படியா? Oh yes, okay, no problem. Okay, அடுத்த வாரம் எண்டில் வரீங்க. ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், லிக்கர் முடிந்தவரை லிமிட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. வச்சிட்டுட்டுமா? குடிக்கிறதுக்கு தான் கேம்புங்கிற போர்வையில் போறீங்க நீங்கள். I hate you. அதெல்லாம் எனக்கு தெரியாது. உடனே கிளம்பி வந்தாகணும். அப்படி நீங்கள் வரலைன்னா என் பிணத்தை தான் நீங்கள் வரும்போது பார்ப்பீங்க என்று படார் என்று ஃபோனை வைக்கும் அம்மா நினைவுக்கு வர, அதே ஸ்தானத்தில் இன்று Ranganayaki. Take your own time. செய்யும் தொழிலே தெய்வம். Okay, business first. ஒரு சின்ன ரெக்வஸ்ட், லிக்கரை குறைச்சிக்க ட்ரை பண்ணுங்க என்று சிரித்த முகமாய் பேசிய ரெங்கநாயகி. இப்படிப்பட்ட ரெங்கநாயகி ஆரம்பத்தில் தன்னோடு பேச வந்தபோது முகம் திருப்பி அலட்சியப்படுத்தியதும், பரிமாற வந்தபோது அவளை அவமானப்படுத்தியதும், இப்படி பலவும் எண்ணிய போது சோபனாவின் கண்களில் நீர் திரையிட்டது. நோ, இனிமேல் இப்படி விலகி விலகி போகக்கூடாது. எப்படியாவது ரெங்கநாயகியோடு ஒட்டுதலாய் ஆகிவிட வேண்டும். என்ன வழி யோசித்தாள். கல்லூரியில் நடந்த பாடங்கள் எதுவும் சோபனாவின் மனதில் ஏறவில்லை. காலை வகுப்புகள் முடிந்ததும் மதியம் வகுப்பிற்கு செல்லவில்லை. காலை வகுப்புகள் முடிந்ததும் மதியம் வகுப்பிற்கு செல்லவில்லை. நூலகத்தில் ஒரு மணி நேரம் கழித்தாள். எதுவும் மனதில் நிற்கவில்லை. நூலக கடிகாரம் ஒரு முறை அடித்தது. மணி மூணரை. கல்லூரியை விட்டு வெளியே வந்தாள். அந்த பப்ளிக் பூத்தில் நுழைந்து கதவை சாத்தி கொண்டு தன் வீட்டு நம்பரை சுழற்றினாள் சோபனா. Hello, Siddharth speaking. சோபனாவிற்கு தூக்கி வாரி போட்டது. அப்பா பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று வெளியூரிலேயே தன் பொழுதை கழிக்கும் அப்பா. அடுத்த வார இறுதியில் வருவதாக காலையில் ஃபோன் பேசிய அப்பா. சித்தார்த் வந்துவிட்டாரா? ஆச்சரியமாக இருந்தது. Hello, Siddharth speaking. மீண்டும் குரல் வர அப்பாவோடு என்ன பேசுவது? பேசாமல் போனை வைத்து விடுவதும் அநாகரிகமாகப்பட்டது சோபனாவிற்கு. I want Missus Ranganayaki என்றாள். எஸ். ரெங்கநாயகியோடு என்ன பேசுவது? குழம்பினாள். ஒரு முடிவுக்கு வந்தாள். ஹலோ, ரெங்கநாயகி பேசுகிறேன். நீங்கள்? நான் லேடிஸ் கிளப் கன்வீனர் பேசுகிறேன். மிஸ்ஸஸ் நளினி சித்தார்த்தன் நிறைய சமூக சேவை செய்திருக்காங்க. அவங்க மறைவுக்கு பிறகு ரெண்டு வருஷம் கழித்து நீங்கள் சித்தார்த்தனை மேரேஜ் பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். Thanks. Missus Nalini மாதிரியே நீங்களும் கிளப் மெம்பராக ஆகணும். நிறைய சமூக சேவை செய்யணும். மிஸ்ஸஸ் நளினி அடிக்கடி சொல்வாங்க, வீடு வீடுன்னு குறுகிய வட்டத்திலேயே இருக்கிற நம்மை போல பெண்கள் வீட்டுக்கு வெளியில வந்து பல சேவைகளையும் சாதனைகளையும் செய்யணும். அதுதான் பெண் விடுதலை பெற்று ஆணாதிக்கம் ஒழியறதுக்கு ஒரே வழின்னு. அதுபோல நீங்களும். சாரி, நான் அந்த கருத்தோட முரண்பட்டு நிற்கிறவ. லேடிஸ் கிளப் மாதிரி அமைப்புகள் தேவைதான். ஆனால் அது மட்டுமே பெண் விடுதலையை கொடுத்துடாதுன்னு நம்புறவனா.
நாட்டுக்கு தேவை மக்களின் மனோபாவ மாறுதல்னு வினோபாஜி சொல்வார். குடும்பம், வீடு இதையெல்லாம் குறுகிய வட்டமாக நான் நினைக்கல. என் குடும்பத்தை எடுத்துக்கிட்டா பிஸ்னஸில் சாதனை படைக்க நினைக்கிற கணவர், எதிர்காலம் பற்றிய ஆரோக்கியமான கற்பனைகளையும் கனவுகளையும் சுமந்து நிற்கிற அமைதியான என் ஒரே மகள் கல்லூரியில் படிக்கிறா. இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த குறையும் வைக்காம என் கடமைகளை செய்யறதுனால அவங்க தங்கள் துறையில சாதனை படைப்பாங்க. ஒரு துறைங்கிறது தனி மனித வளர்ச்சி இல்லை, சமூக வளர்ச்சி சம்மந்தப்பட்டதுன்னு நான் நம்புறேன். மேடம், தன் பெண்டு தன் பிள்ளைன்னு இருக்கிறது குறுகிய உள்ளம்னு பாவேந்தர் சொன்னதை மிஸ்ஸஸ் நளினி அடிக்கடி சொல்வாங்க. அதே பாவேந்தர் தான் இதையும் சொல்லியிருக்காரு. ஆணி போனதால் லாடம் போனது, லாடம் போனதால் குதிரை தோற்றது, குதிரை தோற்றதால் படையும் வீழ்ந்தது, ஆணி போனதால் நாடு போனது. குடும்பத்தோட ஆணிவேர் பெண்கள் தான். நான் ஆணியாவே இருந்து என்னோட கடமைகளை செய்ய ஆசைப்படுறேன். கிளப் மெம்பராக சேர எனக்கு ஆட்சேபனை இல்லை. கிளப் மீட்டிங், கான்ஃபரன்ஸ் இப்படி எதுவாக இருந்தாலும் என் குடும்ப கடமைகளுக்கு பிறகு டைம் இருந்தால் கலந்துக்கிறேன். Thank you. வச்சிடலாமா? இப்போ தான் பிஸ்னஸ் விஷயமா வெளியூர் போன என் கணவர் வந்திருக்கார். காலேஜ்லேருந்து என் மக களைச்சி வர நேரம், நிறைய வேலை இருக்கு. இன்னொரு முறை பேசுவோமே. சோபனாவின் கண்களை கண்ணீர் மறைத்தது. தெளிந்த சிந்தனை, தீர்க்கமான முடிவு, அழகான பேச்சு சோபனாவை தெளிவாக்க சிற்றன்னை என்கிற பதத்திற்கு கொடுமைக்காரி என்று பொருள் பதித்து விட்டவர்கள் மேல் கோபம் கோபமாக வந்தது. வீட்டிற்கு போன பின் சித்தியை, சித்தியா இல்லை, அம்மா ரெங்கநாயகியை கட்டி அணைத்து முத்தமிட வேண்டும். புது சோபனாவை டெலிஃபோன் பூத்திலிருந்து வெளியே வந்தாள் சோபனா.